அக்னி முனி ஆங்காரமுனி ஓங்காரமுனி ரீங்காரமுனி அத்தனையும் அனல் பறக்கும் மகாமுனி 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 மகாமுனி. ஆங்காரம் கொண்டவர் முனியாண்டி, அரவாரம் கொண்டவர் ஜடையாண்டி. ஆங்காரம் கொண்டவர் முனியாண்டி, அரவாரம் கொண்டவர் ஜடையாண்டி. ஒய்யாரம் கொண்டவர் முனியாண்டி, ஓங்காரம் கொண்டவர் ஜடையாண்டி. ஓங்காரம் கொண்டவர் ஜடையாண்டி. அக்னி முனி ஆங்காரமுனி ஓங்காரமுனி ரீங்காரமுனி அத்தனையும் அனல் பறக்கும் மகாமுனி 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 மகாமுனி. வெள்ளையா வந்திடுவார் முனியாண்டி, வேதனைகள் தீர்த்திடுவார் ஜடையாண்டி. வெள்ளையா வந்திடுவார் முனியாண்டி, வேதனைகள் தீர்த்திடுவார் ஜடையாண்டி. கருப்பாக வந்திடுவார் முனியாண்டி, கவலைகளை போக்கிடுவார் ஜடையாண்டி. கவலைகளை போக்கிடுவார் ஜடையாண்டி. அக்னி முனி ஆங்காரமுனி ஓங்காரமுனி ரீங்காரமுனி அத்தனையும் அனல் பறக்கும் மகாமுனி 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 மகாமுனி. நிழலாக வந்திடுவார் முனியாண்டி, நெருப்பாக வந்திடுவார் ஜடையாண்டி. நிழலாக வந்திடுவார் முனியாண்டி, நெருப்பாக வந்திடுவார் ஜடையாண்டி. அனலாக வந்திடுவார் முனியாண்டி, அருள் சக்தி கொண்டவர் ஜடையாண்டி. அருள் சக்தி கொண்டவர் ஜடையாண்டி. அக்னி முனி ஆங்காரமுனி ஓங்காரமுனி ரீங்காரமுனி அத்தனையும் அனல் பறக்கும் மகாமுனி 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 மகாமுனி.
அடங்காத ஆவிகளை முனியாண்டி அடக்கி வைத்து ஆண்டிடுவார் ஜடையாண்டி. அடங்காத ஆவிகளை முனியாண்டி அடக்கி வைத்து ஆண்டிடுவார் ஜடையாண்டி. ஆடாத பேய்களையும் முனியாண்டி ஓட வைக்கும் வீரரையா ஜடையாண்டி. ஓட வைக்கும் வீரரையா ஜடையாண்டி. அக்கினி முனி ஆங்காரமுனி ஓங்காரமுனி ரீங்காரமுனி அத்தனையும் அனல் பறக்கும் மகாமுனி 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 மகாமுனி. ரயில் போல புக சுருட்ட முனியாண்டி அழகாக பிடிச்சவரான் சடையாண்டி. ரயில் போல புக சுருட்ட முனியாண்டி அழகாக பிடிச்சவரான் ஜடையாண்டி. யாருமே பார்க்காத முனியாண்டி அது வரைக்கும் பயமும் இல்லை சரிதாண்டி. அது வரைக்கும் பயமும் இல்லை சரிதாண்டி. அக்கினி முனி ஆங்காரமுனி ஓங்காரமுனி ரீங்காரமுனி அத்தனையும் அனல் பறக்கும் மகாமுனி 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 மகாமுனி. அண்டாங்கிடி கிடிக்க ஆலமரம் பட படக்க கண்டாங்கிடி கிடிக்க காட்டு வழி நாடு நாடுங்க. முனுசாமி முனுசாமி அருள் வாக்கு சொல்லுவாண்டி. முனுசாமி முனுசாமி அருள் வாக்கு சொல்லுவாண்டி. அண்டாங்கிடி கிடிக்க ஆலமரம் பட படக்க கண்டாங்கிடி கிடிக்க காட்டு வழி நாடு நாடுங்க. முனுசாமி முனுசாமி அருள் வாக்கு சொல்லுவாண்டி. முனுசாமி முனுசாமி அருள் வாக்கு சொல்லுவாண்டி.
ஆண்டிவிட்டி முதமை ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அய்யனார்குளம் குரு பனாகிற இரண்டாவது முதமை அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அவர் புத்தி விடுப்பா, கைதட்டப்பா. அய்யனார்குளம் இரண்டு தேவர் பொதுமக்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அவர்கள் விழா மேடைக்கு வருக வருக என ஆண்டிப்பட்டி கிராம சார்பாகவும் நிர்வாக குழு சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம். அய்யனார்குளம் இரண்டு தேவர் பொதுமக்களை வருக வருக என முனியாண்டிவேல் நிர்வாக சார்பாகவும் ஆண்டிப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் வரவேற்கிறோம். நான் சொல்றேன். அய்யனார்குளம் பெரியதேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அய்யனார்குளம் சின்னத்தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அய்யனார்குளம் இரண்டு தேவர் பொதுமக்களுக்கு பெரிய தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. சின்ன தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இரண்டு தேவரும் ஒரு முகமாக இருந்து அய்யனார்குளம் கிராமத்தை செயல்படுத்த வேண்டும் என்று அய்யனார்குளம் மலமக்கார குருபன சார்பாகவும் ஆண்டிப்பட்டி மண்ணின் முதல் முதலாக அடியெடுத்து வைக்கும் இரண்டு தேவர்களும் சிறுதையிலே பெரிய பொறுப்பை ஏற்றி நடத்தி வருகிறார்கள். அவர்கள் மென்மேலும் வளர ஆண்டிப்பட்டி மருமக்காரர் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எப்பா சந்திரா அய்யனார்குளம் கமிட்டி தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. மாய கோடாங்கி சந்திர அந்த மாய வர சொல்பா. அயில்சாமி கோடாங்கி மாய வாப்பா. ஆ கேட்குது. அந்த மாய்க்கு ஒன்று போடுப்பா.
அய்யனார்குளம் அயல்சாமி கோடாங்கி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. நான் அங்கே போட்டு ஆமா போயிட்டு வா. ஆ வராமா சரி. ஒரு நிமிஷம் ராஜா எங்க இருக்காப்புல? கூடப்பா அந்த பொறுப்பா இங்க வேலை இருக்குல்ல, வர முடியாது. ஆண்டிவிடி மதமக்காரர் என் வெங்கட்ராமா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. கொடுப்பா. ஏ கமல் இங்க கூட நாடகக்காரங்க வராங்களா இல்லையா? இது யாருக்கு போட? ஆண்டிவிட்டியை சேர்ந்த ஓட்டல் உரிமையாளர் சார்பாக வள்ளிதிருமண நாடகம் நடைபெறுவதால் அவர்கள் சார்பாக பூசார் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ராஜா போடுறான். ஏ மாப்பிள ஐயோ போடா. ஆண்டிபட்டி இரண்டாவது மதமக்காரர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அய்யனார்குளம் இரண்டு தேவர் அவர்களுக்கு ஓட்டல் உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அது ரெண்டு பேரும் வர சொல்பா, ரெண்டு போ தேவரா. ஓட்டல் உரிமையாளர் சார்பாக ஏ ஆண்டிபட்டியை சேர்ந்த ஓட்டல் உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக அய்யனார்குளம் இரண்டு தேவருக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
ரெண்டு பேத்துக்கு போடுங்கப்பா, அப்படியே போடுமா. அய்யனார்குளம் காட்டுக்குள்ள அம்மன் பூசாலி கனகராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அவருக்கு வயிறு அதை வச்சிடா. ஆ சரிப்பா, சாப்பிட்டு போவான். அவர் நானே வைக்கிறேன் அதெல்லாம். பாப்பாவட்டி பத்து தேவர் மாமன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஹோட்டல் உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. முனியாண்டி நிர்வாக தலைவர் பொன்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அந்த சாந்தியை வர சொல்றான். அதுக்கு துணைத் தலைவர் பால்ராஜ் அவர்கள் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். செயலாளர் குருசாமி அவர்களும் துணை செயலாளர் ஞானபிராஸ், பொருளாளர் கவுர்மலை எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார். ஹோட்டல் உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக பொன்ராஜுக்கு போட்டிருப்போம். துணைத் தலைவருக்கு போடுங்கப்பா. துணை செயலாளர் ஞானபிராஸ் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். பொருளாளர் என் கவுர்மலை அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. எனக்கு எனக்கு கொண்டு போடுங்கடா. ஏ பொறுப்பா பேர் வாசிச்சுட்டு இருக்க, நிர்வாகத்துல போச்சுட்டு இருக்கும்போது அங்கே எங்கடா அப்புறம் யாருக்கு போட்டோ போடணும்னு தெரியும். இல்லாட்டி உங்களோட எல்லாத்துக்கும் வராது கொடுத்துட்டே இருங்க. பேர் சொல்லுன்றீங்க. சட்ட ஆலோசகர் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஒசூர் செல்வம், ஒசூர் செல்வம், ராதாகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன், தனிக்கொடி பூசாலி. ராதாகிருஷ்ணன் நீங்க பூசல இருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஆமா, கமலதாஸ் பிரதர்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. சந்திரன் கோடாங்கி, ரவி சென்னை, சந்திரன் கோழிக்கடை, பிரேமு, ஏ பிரேமு மாப்பிள, Chandran Kodangi, T K Nagammal, T K Krishnan, T K Gunasekaran, T K Sudarsanan, T K Sakunthala, அஞ்சு துண்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு இருப்பா. நீங்களா போட்டுங்கப்பா, நீங்களே கொடுத்து அவங்க அஞ்சு கொடுத்துருங்க.
இது எந்த சேனல் Triple K Tamilan.
கொடுத்துட்றா.
Triple K Tamilan.
பத்து பேர் பிடிச்சிட்டாங்க.
அவங்க அண்ணன் தம்பி எல்லாத்தையும் கொடுத்துட்றா.
பிடிச்சி பூரா போத பார்த்து யாரும் தெரிஞ்சுக்கிட்டு
பத்தான என்ன ரூட்டு தெரியாம சொல்றாங்க, ரூட்டு தெரியாம சொல்றாங்க.
ஐயோ எப்பா ஏன்னா தூக்கி வர வேண்டியது.
அடிபட்டு
நான் அவசரப்படலப்பா, நிர்வாகத்தை போத்துறேன். இல்லப்பா, இல்லப்பா, எதுவுமே பரம்பரை வந்தது அவர் தான் எல்லாம். இப்போ சொன்னாப்புல வந்துட்டாங்களா உனக்கு? என்ன ஆடுறான்? அவங்களுக்கு கொடுத்துட்டாரு எல்லாத்துக்கும்.
இன்னும் ஒரு ஆளை கொண்டு போய் நிறுத்திருக்காங்க.
ஒரு ஆள்
டூ வீலரில் ஒரு ஆளை கூட்டி போய் நிறுத்திருக்காங்க.
கர்ணந்தன், பால்ராஜ் திருமுருகன், ஞானபிராசு, ராஜா கண்ணன், கோவை, ராதாகிருஷ்ணன், ஐயம்பேட்டை, டீக்கடை முருகன், திண்டுக்கல், டீக்கடை சதீஷ், கிரிவாசகன், தண்டபாணி திருநகர், மஞ்சுளா திண்டுக்கல், ராஜபாண்டி கவிதா திண்டுக்கல், ராஜா கலைச்செல்வி சென்னை, காமு கார்த்தி சென்னை, Ayyappan Dindigul, J J car Chandran அவர்களுக்கு
K K K Tamilan K K K Tamilan Radhanur
கோழிக்கடை சந்திரன் மாப்பிள்ளை பிரேம வாயா, தயவு செய்து எதுவும் மனசுல வைக்க வேணாம்.
ராதோட நாடகம் போடுங்க.
பிரேம்குமார் எங்க இருந்தாலும் நாடகம் மேடைக்கு வர மாதிரி அழைக்கப்படுகிறோம். இந்த மஞ்சுளாவுக்கு ராதா கிட்ட கொடுத்துறோம். நடிகர் எப்போ வராங்க? பத்து மணி பதினொரு மணி ஆகி போச்சா?
சரி எடுத்துக்கோ. தூங்குறியா?
நீ காடை மாற்றிக்க.
உமா ரேடியோ செட் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஏ ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த ஓட்டல் உரிமையாளர் சார்பாக அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக அழைக்கிறோம். விக்ரமங்கலம் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். சவுந்தரராஜ மாமா அவர்களுக்கு ஓட்டல் உரிமையாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. நமக்கு நமது ஊருக்கு சிறப்பாக ஒளி ஒளி அமைப்பு கொடுத்த உமா உசிலம்பட்டி அவர்கள் உரிமையாளருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
இதில் பரவாயில்ல இருக்கு.
சேர்ந்த நண்பர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
ரஞ்சித்து போ ரஞ்சித்து, நான் வரல.
அடுத்ததாக நமது விளக்கு பூஜையில் சிறப்பாக பாடல்கள் பாடி அனைவரும் வைக்க வைத்த ராஜா முகமது அவர்களை மேடை அழைக்கிறோம்.
முருகா முருகா முருகா.
ஹலோ, அருள்மிகு முனியாண்டி கோயில் அன்னதான பூஜை விழா முன்னிட்டு நாடகம் நடைபெறுவதால் இந்நாடக விழாக்கு வருகை தந்திருக்கும் நடுமுதகுளம் கிராம பொதுமக்களை வருக வருக என ஆண்டிபட்டி தாபுமார் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம். நடுமுதலகுளம் கிராம பொதுமக்களை வருக வருக என ஆண்டிபட்டி தாபுமார் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏய், சேர் எடுத்து யார் எடுத்துக்கலாம்? ஐயாவா?
தெரியலையே, பார்க்கலையடா நான்.
கேட்க மாட்டேங்க கையில.
லட்சமணி அவர்களுக்கு பொன்னாடை ஊத்தி கௌரவிக்கப்படுகிறது. முதலகுளம் நடுமுதலகுளம் கிராம பொதுமக்களை வருக வருக என ஆண்டிபட்டி தாபுமார் சார்பாக வரவேற்கிறோம்.
நமது ஏ ஆண்டிப்பட்டியை சேர்ந்த துணை செயலாளர் ஏ ஆதிநாராயணன் மாமா அவர்களுக்கு, துணை பொருளாளர் ஏ ஆதிநாராயணன் அவர்களுக்கு ஓட்டல் உரிமையாளர் சங்கம் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த மாப்பிள்ளை தாளக்காரர்.
ராஜபாண்டி கவிதா திண்டுக்கல் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். ராஜா கலைச்செல்வி சென்னை எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். காமு கார்த்திக் திவ்யா சென்னை எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். Ayyappan M M V Dindigul Divya mess.
இப்போ காலைல வீட்டுக்கா?
J J case Chandran Dindigul.
Hariharan.
Ashok Sekkanurani Arun Arun மேடையில இருக்கா அப்படியே அருணை போட்டு விட்டுட்டோம். ஆ மா பனியை போடுறேன். அருண் செக்கானூரணி ஜூஸ் சென்டர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறது. கோவை ராம்குமார் லட்சுமி கண்ணன் எம்எம்வி பாண்டிகோவில் எங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். முதலைக்குளம் கிராம பொதுமக்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம். ஏ ஆண்டிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். நடு முதல முதலக்குளத்தை சேர்ந்த
இன்றைய தினம் நாடக
ஹலோ,
கிராம பொதுமக்களை வருக வருக என ஆண்டிபட்டி தாப்பமார் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆமாங்க, யார் பேசுகிறீங்க? நாகூர் நாசரா? ஆ ஆ பாவா, நல்லா இருக்கேன் பாவா, நல்லா இருக்கேன் பாவா, நல்லா இருக்கேன் பாவா.
இல்லை இல்லை, ஃபுல்லாக ஆள் நிறையா வரல வந்துட்டாங்க.
அவன் இன்னைக்கு ஒரு நாடகம் பாவா, அதுக்காக வந்தேன். ஆ சரிங்க பாவா, சரி சரிங்க பாவா, சரிங்க பாவா, சரிங்க பாவா, சரிங்க பாவா. நாளைக்கு ஆறு மணிக்கு மேலே போய் பேசுகிறேன் பாவா. ஆ சரிங்க பாவா, ஆ நல்லா இருக்கேன் பாவா, நல்லா இருக்கேன் பாவா, நல்லா இருக்கேன். சரிங்க சரிங்க. நாசர் பேசினார். நாசர் நடிகர் நாசர் இப்போ தான் பேசினார்.
எந்த நாசர்? சரி சரி சரி. ரொம்ப என்ன சொன்னாங்க?
நாடகத்தில் இருக்கேன்னு.
புதுக்கோட்டையிலேருந்து போனாங்க நேற்று, முந்தா நேற்று போனாங்க.
அப்படிங்களா?
ம் எம்பிஎஸ்ஸு ராதா பக்கா வாய்ப்பு நாலு பேர் போனாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அண்ணே எல்லாரும் இங்கே பாருங்கண்ணே, அண்ணே இங்கே பாருங்கண்ணே, இல்லை வரிசையா நில்லுங்க.
ஹலோ, எனது அருமை ஆண்டிபட்டி சொந்த பந்தங்களே, மோதகுளத்துக்கும் ஆண்டிப்பட்டி தாப்புமார்களுக்கும் ஒரு அதாவது ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சொந்த பந்தம் உள்ளது. நாங்கள் அன்றிருந்து இன்று வரைக்கும் நீங்களும் சரி நாங்களும் சரி அந்த சொந்த பந்தத்தை விடாமல் நாங்கள் நடத்தி கொள்கிறோம். ஆண்டிப்பட்டி எங்களுக்கு வந்து மோத குளத்துக்கு தாப்பன்மார்கள், அது என்னைக்கு மறக்க மாட்டோம். நீங்களும் நாங்களும் ஒற்றுமையாக சொந்த பந்தமாக என்னைக்கும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். அதைத்தான் நீங்களும் கடைபிடிப்பீர்கள், நாங்களும் கடைபிடித்துக் கொள்கிறோம். இது மோதகுளம் பாண்டாம்படி காப்சாமி பொதுவாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
காந்தி அவர்களுக்கு ஓட்டல் உரிமையாளர் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஓட்டல் உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக திருப்பதி எங்கிருந்தாலும் ஓட்டல் உரிமையாளர் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள்.
செந்தமிழ் செல்வி, அனு, கோமதி அஞ்சு பேர் மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். முளைப்பாரி குழு ஜெயலட்சுமி, லதா, செந்தமிழ் செல்வி, அனு, கோமதி அஞ்சு பேர் மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். மேடைக்கு வருவோம். முளைப்பாரி குழு ஜெயலட்சுமி, லதா, செந்தமிழ் செல்வி, அனு, கோமதி.
உரிமையாளர் அவர்களுக்கு முனியாண்டிகள் நிர்வாக குழு சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம். சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்த அந்த உசலை பூமா ரேடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமக்கு சிறப்பாக அன்னதான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கும் சமையல் மாஸ்டர் முருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மேலக்காரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக இப்பொழுது பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. உரிமையாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவ கௌரவப்படுத்தப்படுகிறது. நிர்மல்குமார் சார்பாக உதயபாபு அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
அவர்களுக்கு பசுமை செட்டிநாடு ஹோட்டல் சென்னை அவர்களின் சார்பாக
அதுதான்.
அண்ணன் ஜோதி அவர்கள் பொன்னாடையை பெற்றுக் கொள்வார்.
பேசினியா கடப்பாக்கிட்ட? கடப்பாட்ட பேசினியா?
ஏஆண்டிபட்டியை சேர்ந்த ஹோட்டல் நிர்வாக குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. பிரேம்குமார்.